வணக்கம் நண்பர்களே, ஆதி பாரதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம மித்ராவின் குணம் தெரிந்து நம்ம ஆதி வந்து ஒரு அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க. ஆதித்யாவை மித்ரா ஏன்டா இங்கே இந்த ரூமுக்கு வந்த அப்படின்னு வந்து கேட்குற நேரம், எங்கள் அப்பா கூட நான் தூங்கணும், அதுக்காக தான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னு வந்து அந்த பிஞ்சு குழந்தை வந்து சொல்லுவது. இதை பார்த்த உடனே கோவத்தில், யாருடா உனக்கு அப்பா, நீ எதுக்காக ப என்னோட ஆதியை எப்பவும் அப்பா அப்பான்னு சொல்கிற அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஓங்கி ஒன்று வைக்கிறாங்க. இப்போ வந்து இங்கே இருக்காத போ அப்படின்னு பிடிச்சி தள்ளுறாங்க. இதை வந்து பார்த்துக்கிட்டே ஆதி வந்து இருக்காங்க. என்ன மித்ரா, நீ எதுக்காக இந்த ஆதித்யாவை இப்போ பண்ணுன இப்படி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோவத்தில் ஒன்று மித்ராவுக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு மேலே இங்கே இருந்தோன்னா ஒவ்வொரு நாளும் வந்து மித்ராவோட டார்ச்சர் ஆதித்யாட்ட இருந்து பாரதி வரைக்கும் நீண்டுக்கிட்டே போகுது. என்னோட பொண்டாட்டி பிள்ளைங்களை இப்படி நான் கஷ்டப்படுத்தக்கூடாது, நான் இப்படி பண்ணது தவறு. இவங்க எந்த வே எல்லைக்குனாலும் மித்ராவும் சுதாகரும் போகிறதுக்கு தயாராக இருக்காங்க. அப்படி இருக்க நேரம் நான் தான் இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு வந்து அதிரடியாக வந்து நம்ம பாரதியையும் ஆதித்யாவையும் கூட்டிக்கிட்டு அங்கேருந்து கம்பியை நீட்டாக நம்ம ஆதி வந்து ஸ்கெட்சு போட்டுறாங்க. இதை கண்ட உடனே கே நம்ம மித்ரா வந்து ஐயையோ நம்ம ஆதித்யா கிட்ட நடந்தது எல்லாமே இவன் வந்து பார்த்துட்டு இருக்கான் இந்த ஆதி, அதனால தான் இப்படி ஒரு முடிவை எடுத்துட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. நம்ம பாரதி சந்தோஷப்படுறாங்க. நம்ம வந்து நம்ம கணவர் நம்ம ஆதித்யா மேலே இவ்வளோ பாசம் இருந்தால் இந்த மித்ராவை ஓரங்கட்டிக்கிட்டு நம்ம வந்து இந்த வீட்டை விட்டு போகலாம் அப்படின்னு வந்து ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பாரதி வந்து ஆதியை நினச்சி சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம பாரதி வந்து எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து நிரூபிச்சிட்டாங்க. சுதாகர் வந்து நான் தான் தப்பு செய்தேன், இதுக்கும் மித்ராவுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை, நான் தான் நீங்கள் வந்து எப்படி கூடிய சீக்கிரத்தில் என்னோட மித்ராவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிடணும், அதுக்காக தான் நான் இந்த வேலையை பார்த்தேன். இந்த பாரதியும் அவ குழந்தைங்களும் உங்களையே சுற்றி சுற்றி வர்றதை பார்த்தா எங்கே நீங்கள் என் மித்ரா கழுத்தில் தாலி கட்டாமல் போயிடுவீங்களோ, அதுக்காக இந்த பாரதியை வீட்டை விட்டு வெளியே விரட்டணும், உங்கள் கையால் துரத்தி விடணும், அதுக்காக தான் திளி திருட்டு பழியை இவன் மேலே போடுறதுக்காக தான் எங்கள் உங்கள் அம்மா தாலியை மறைச்சி வச்சது நான் தான், அது அதோட இந்த பாண்டியனுக்கு ரூபாயை கொடுத்து செட்டில் பண்ணதை நான் தான் அப்படின்னு வந்து போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே மிரண்டு போய் நிற்கிறாங்க நம்ம ஆதி. என்ன இந்த அளவுக்கு எல்லைக்கு போயிட்டாங்க, பாரதி மேலே திருட்டு பழியை போடுறதுக்கும் இவையே தயாராக இருக்காவ, பார்த்துக்கிடலாம் என்ன இவ்வளோ தூரம் போகிறாங்க நீ அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. ஆனால் வார்ன் பண்ணுறாங்க, இதுவே லாஸ்ட் வார்னிங்காக இருக்கட்டு, பாரதி மேலே எந்த பழியும் போடக்கூடாது, அதோட ஆதித்யாவையும் நீங்கள் வந்து ஒன்றுமே பண்ணக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் வந்து எந்த தப்பு எது எதுனாலும் நீங்கள் அவங்க மேலே உருட்டி தள்ளதுக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீங்க, அதனால் இதுக்கு மேலே வார்ன் பண்ணுற எந்த விஷயத்துலையும் உங்கள் பேர் வந்து ஆதிக்கம் ஆதித்யாவுக்கும் பாரதிக்கும் எந்த இடைஞ்சலும் பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வார்ன் பண்ணுறாங்க நம்ம ஆதி. இதை கேட்டதும், அன்னை உனக்கு அறிவு கிடையாது அண்ணே, பாரதி என்ன பண்ணா, அவள் ரொம்ப நல்லவ, நம்ம வீட்டுக்காக என்னதெல்லாம் பண்ணியிருக்கா அப்படி இப்படின்னு வந்து புகழ்கிறாங்க. இந்த பொய் புகழ் புகழ்ச்சியெல்லாம் எனக்கு நான் மயங்க மாட்டேன்டி, நீ எப்படி கலர் கலராக ரீல் விடுவடி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மித்ராவை பார்த்து பாரதி வந்து நினைக்கிறாங்க. அதே கணத்தில் பார்த்தோன்னா, வா ஆதித்யா நம்ம ஹோ ஸ்கூல் ஹோம்ஒர்க் எல்லாம் முடிப்போம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், ஆஹ் எனக்கு அதெல்லாம் முடிக்கிறதுக்கு இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் வந்து தூங்க போகிறேங்க்கா, நான் வந்து ஆதி அப்பா ரூமில் போய் தூங்க போகிறேன், ஆதியை தான் அப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னு நம்ம அம்மா சொல்லியிருக்காங்களே, அதுக்கு பிறகு எதுக்காக நீ இப்போ அப்பான்னு கூப்பிட்றா, நான் அப்படி தான் கூடுவேன், அதுதான் எனக்கு அப்பா, எனக்கு தெரியும், அப்படி இருக்க நேரம் நான் ஏன் அப்பா இருக்க நேரம் அப்பா கூ கூப்பிடாம இருக்க முடியும், அப்படியெல்லாம் முடியாது, நான் கூப்பிட தான் செய்வேன் அப்படின்னு வந்து நம்ம ஆதித்யா வந்து சொல்லுறாங்க. உடனே வந்து நான் ஆதி அப்பா ரூமுக்கு போகிறேன் அப்படின்னு வந்து போகிறாங்க. அங்கே மித்ரா இருக்காங்க. ஏன்டா இப்போ இங்கே வந்த அப்படின்னு வந்து கேட்க நேரம், நான் ஆதி அப்பா கூட தூங்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன ஆதி அப்பாவா, ஆதியா அப்பான்னு கூடக்கூடாதுன்னு எவ்வளோ நேரம் சொல்லியிருக்கேன், அதுக்கு பிறகும் இப்போ ஆதி அப்பான்னு உரிமை கொண்டாடே வராங்க, என்ன ஓவரா போச்சு இந்த பாரதிக்கு, பிள்ளைங்கிட்ட சொல்லி புரியவை அப்படின்னு வந்து அன்னைக்கு ஆதியே அவரோட வாயால் சொன்னார். அதுக்கு பிறகு இப்போ ஆதியப்பாவா ஆதியப்பா கூட தூங்க வரானா, இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னு வச்சுக்க எனக்கும் ஆதிக்கும் எப்படிடா கல்யாணம் நடக்கும், நீ நீனும் உன் அம்மாவும் படுத்த பாடு இருக்கே அப்படின்னு வந்து மித்ரா அந்த இடத்த கொந்தளிக்கிறானே. இவனை இப்படி ஒன்று போடணும்னு அடி கொடுத்து, இந்த பாருடா ஆதியப்பாயெல்லாம் சொல்லக்கூடாது, இப்போ இங்கே நாங்கள் தான் இருக்கோம், நீ வந்து இங்கே படுக்க வாரேன், நீ இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்காத போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ஆதித்யாவை பிடிச்சி தள்ளுறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம ஆதி இதெல்லாம் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்காங்க. என்ன இந்த மித்ரா இவ்வளோ தூரம் பார்க்குறா பண்ணுறா, ஒரு சின்ன பிள்ளைய இப்படி வந்து வெளியே போ அப்படின்னு வந்து தள்ளுறா, ஏன் இவ இப்படி நடந்துக்கிறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதோட வந்து கன்னத்தில் பலார்னி வைக்கிற மாதிரி நம்ம வந்து மித்ரா வந்து நினச்சி பார்க்குறாங்க. ஐயையோ இந்த ஆதி வந்து இதை பார்த்துட்டு இருக்கானே, இப்போ அரைஞ்சிட்டானா என்ன ஆகும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஏன் மித்ரா நீ ஒரு சின்ன பிள்ளைங்க மேலே இவ்வளோக்கு வஞ்சன்ஸ் காட்டுற, அவள் என்னதான் பண்ணுனா, அவன் வந்து என்கிட்ட வந்து பழகுனதுக்காக ஆசையாக வந்து அப்பான்னு சொல்கிறான், வந்து படுக்கணும்னு வரான், அதுக்கெல்லாம் நீ ஏன் இப்படி நிற்கிற, அதுக்காக உன்னோட உண்மையான முகத்தை நீ காட்டுறியா என்ன அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து திட்டுறாங்க. இதை கேட்டதும் இல்லை இல்லை அப்படின்னு வந்து சாக்காவி நம்ம மித்ரா, சரி போடா, இப்போதான் நீ வந்து இது நீ இங்கே படுக்காந்தா நீ போ, உங்கள் அம்மா கூட போ அப்படின்னு வந்து அந்த இடத்துல துரத்துறாங்க. இல்லை ஆதித்யா இங்கே தான் இருப்பான், என் கூட தான் தூங்க போகிறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஆதித்யாவை கூட்டு நம்ம ஆதி வந்து இருக்காங்க. என்ன நடக்குது இங்கே இந்த வீட்டில், எனக்கும் ஆதிக்கும் கல்யாணம் அப்படின்னு இருந்த பிறகும் இந்த பாரதி அவளோட பையனை வச்சு வந்து அவன் அடைஞ்சு ஆதியை அடைஞ்சிக்கிடலான்னு பார்க்குறா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. நம்ம ஆதி வந்து நினைக்கிறாங்க, இனிமேல் இதுக்கு மேலே இந்த வீட்டில் நம்ம பாரதி, ஆதித்யா, தமிழ் இவங்க கூட இருந்தனா இந்த சுதாகரும் மித்ராவும் எந்த எல்லைக்கு போகிறதுக்கும் தயாராக இருக்காங்க. அவங்க இருட்டறையில் ஆதித்யா அடைச்சி வச்சு ஆதித்யாவை அடைச்சி வச்சாங்க. இப்போ என்னன்னா வாங்கி வந்து அடிக்கிறா, வந்து எதுக்காக நீ அவரை அப்பான்னு சொல்கிற, இங்கே இருக்காத போ அப்படின்னு வந்து விரட்டுறா. இதெல்லாம் பார்க்க நேரம் மித்ரா வந்து கண்டிப்பாக நான் ஆதி நான் வந்து கிடைக்க மாட்டேன் அப்படின்னு தெரிஞ்சு மொத்த கோபத்தையும் ஆதித்யா தான் பாரதியன் தான் காரணம் அப்படின்னு வந்து இவங்க மேலே வந்து காட்ட ஆரம்பிச்சுட்டா. இது சரிப்படாது, என்னைக்கும் இப்படி இருந்தால் நல்லா இருக்காது. எப்படியும் என் பொண்டாட்டி பிள்ளைங்க தான் பாரதி, ஆதித்யா, இவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்ட வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அவங்க இப்படி யாருக்கிட்டையும் எனக்காக வந்து திட்ட வாங்கிட்டு எல்லாம் சகிச்சுக்கிட்டு பாரதி இந்த வீட்டில் இருக்கணும்னு தேவை கிடையாது. அவளை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. என்னன்னு இருந்தாலும் நான் அவள் கழுத்தில் தாலி கட்டியிருக்கேன். என் பையன்தான் ஆதித்யா. அப்படி இருக்க நேரம் அவன் ஒவ்வொரு நேரம் அப்பா இல்லாமல் வந்து அவன் வருத்தப்படக்கூடாது. அவனுக்குள்ள பாசத்தையும் என் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய பாசத்தையும் நான் காட்டணும். அதுக்கு இந்த மித்ராவை கல்யாணம் பண்ணி நான் வந்து வாழ விரும்பலை. மித்ரா இவ்வளோ தூரம் இவங்க ஆதித்யா மேலே வந்து விருப்பு வச்சிருக்க நேரம் இவளை நான் கல்யாணம் பண்ணாலும் சரிப்படாது அப்படின்னு வந்து நம்ம ஆதி வந்து ஒரு அதிரடியான ஒரு முடிவை எடுக்கிறாங்க. இதில் மித்ரா வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. நம்ம பாரதிக்கு வந்து சந்தோஷம், ஆதி நம்மளை வந்து புரிஞ்சுக்கிட்டாரு, ஆதித்யா மேலே இருக்க பாசத்தால் தான் இப்படி ஒரு முடிவை அவர் எடுத்திருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா சுதாகர் நம்ம என்னென்னமோ பண்ணி இந்த ஆதிக்க மனசை மாற்றிடலாம், மித்ராவை கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு பார்த்தா இந்த ஆதி எப்படியும் பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டு கொடுக்க போகிறதில்ல. அவருக்கு நினைவு தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் அவருக்கு சுயமாட்டே ஆதித்யா பாரதி மேலே பாசம் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல போய் அரண்டு போய் நிற்கிறாங்க சுதாகர்.